பீமன் உறவுகளுக்கு வணக்கம். Ilaiyaraaja அவர்கள் இப்போ அண்மையில வெளிவந்திருந்த good bad ugly அப்படிங்கிற அஜித் அவர்களின் திரைப்படத்துல அவருடைய பழைய பாடல்கள் ஒரு 3 பாடல்கள் வந்து அதில் பயன்படுத்தியிருக்காங்க. அதை பயன்படுத்துறதுக்கு தேவையான ஒரு சரியான அனுமதி வந்து அவங்க எங்ககிட்ட வாங்கலை அப்படிங்கிறதுனால ஒரு நஷ்ட ஈடாக 5 கோடி ரூபாயும் 7 நாள்ல தரணும், அதை தாண்டி அந்த பாடலை அந்த திரைப்படத்திலிருந்து நீக்கணும் அப்படின்னு வந்து அவர் மேல வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கோர்ட்ல இருந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ என்னன்னா, இதை வந்து சமூக வலைதளங்கள்ல பார்க்கும்பொழுது Ilaiyaraaja அவர்களை வந்து எந்த அளவுக்கு வந்து அவர் மேல ஒரு விஷயத்தை வந்து சித்தரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அதை பத்தி பேசி நிறைய பேர் வந்து காணொலிகள் பதிவிட்டு இருக்காங்க. இது ரொம்ப அபாயகரமான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த இணையதளங்கள்ல வலையொலிகள்ல வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய கருத்துக்கள் வந்து நிறைய பரவி கொண்டிருக்கிறது. அதாவது ஒவ்வொருத்தவங்களுடைய ஒப்பீனியன், இண்டிவிஜுவல் ஒப்பீனியன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா பரவி கொண்டிருக்கிறது. இது பொதுவான ஒரு பிரச்சனை தான். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே ஒவ்வொரு தனி மனிதனுடைய கருத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மாறுபடும். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம வந்து Ilaiyaraaja அவர்கள் வந்து good bad ugly இந்த திரைப்படத்துடைய குழுவினருக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற நோக்கத்துல வந்து பார்க்கக்கூடாது. இதோட உண்மையான விஷயம் என்னங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில கொஞ்சம் விரிவாக அலசி பேசலாம்னு நான் நினைக்கிறேன். பொதுவாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐபி, அதாவது Intellectual Property அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தருடைய சுய கண்டுபிடிப்பு, அவருடைய மூளையை பயன்படுத்தி அவருடைய திறமையை பயன்படுத்தி அவரே கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு பொருள். அப்போ ஐபி Intellectual Property. அப்போ ஒருத்தருடைய சிந்தனை, அவருடைய திறமையை திருடக்கூடாது, கிரியேட்டர்ஸுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறதுக்கு கீழே தான் இந்த Copyright அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. இந்த Copyright அப்படிங்கிறது வந்து Ilaiyaraaja அவர்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில கொடுக்கப்பட்டிருக்கான்னு கேட்டா கிடையாது, உங்களுக்கும் எனக்கும் கூட இருக்கு. இது நம்ம சரியான முறையில புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் இந்த காணொலியை பதிவு செஞ்சுட்டு இருக்கேன். இந்த காணொலியை நான் வந்து யூடியூப் அப்படிங்கிற ஒரு இணையதளத்துல நான் வெளியிடுறேன். யூடியூப் வந்து ஒரு சில கட்டளைகள் வச்சிருக்கிறாங்க. அப்ப நீங்க அந்த இந்த காணொலியை வந்து நான் பதிவேற்றம் செய்யும் போதேவும் இதுக்கான ரைட்ஸ் என்னங்கிறத கேட்கும். ஸ்டாண்டர்ட் யூடியூப் லைசன்ஸ்ங்கிற ஆப்ஷன் அதே இருக்கும். நான் ஜென்ரலா ஸ்டாண்டர்ட் யூடியூப் லைசன்ஸ் தான் அப்லோட் பண்றேன் அப்படிங்கிறப்போ யூடியூப் வந்து இந்த வீடியோவை எப்படி இப்பதான் பயன்படுத்திக்கலாம், என்னென்னலாம் பண்ணிக்கலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. அது எனக்கு அப்ளிகபிள். இன்ஃபேக்ட் நீங்களே என்னோட வீடியோ டவுன்லோட் பண்ணி உங்க சேனலை போட்டீங்கன்னா Copyright, கிளைம், ரெஸ்ட்ரிக்டட் அப்படிங்கிற மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் வரும். பட் எனக்கு வராது. காரணம், நான் தான் இந்த காணொலியை தயாரிச்ச ஒரு நபர். அந்த மாதிரி Ilaiyaraaja அவர்கள் வந்து நிறைய இசை அமைச்சிருக்காரு, நிறைய பாடல்கள் வந்து உருவாக்கியிருக்காரு. அந்த பாடல்களுக்கு இன்னும் பலருக்கு வந்து அதுக்கான அனுமதி வந்து கொடுத்திருக்கிறாரு. கேட்டவங்களுக்குலாம் அது கொடுக்கப்பட்டிருக்குன்னு ஒரு பக்கம் இருந்தாலும், இவருடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த பாடல்கள் மூணுமே சரியான முறையில் இதை எங்கிட்ட வந்து அணுகி அனுமதி வாங்கல அப்படிங்கிறது Ilaiyaraaja அவர்களுடைய குற்றச்சாட்டு. ஆனா இதுவேவும் GBU good bad ugly திரைப்பட குழுவினர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ரெஸ்பெக்டிவ் ப்ரொடியூசர்ஸ் கிட்ட, மத்தவங்க கிட்ட, அது சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்துக்கிட்டமேவும் நாங்க வந்து NOC, no objection certificate வந்து வாங்கியிருக்கோம் அப்படிங்கறத வந்து அவங்க சொல்றாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு டிஸ்கஷன், இது அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல பேசி தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இங்க நம்ம தெளிவா பேசக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா Intellectual Property IP. ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்க நமக்கும் நம்மளுடைய கண்டென்ட் கிரியேட் பண்ணாங்கன்னா நமக்கும் அந்த ஐபி வந்து கவர் ஆகும். திரைப்படங்கள் நிறைய இடங்களை பார்த்திருப்பீங்க, என்னோட கதையை வந்து இவர் திருடிட்டாரு, இது வந்து என்னுடைய கதை அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நஷ்டஈடு வாங்குறதா நீங்க பார்த்திருப்பீங்க. அதே தான் இங்கேயும். எதனால Ilaiyaraaja அவர்கள் வந்து இந்த நஷ்ட ஈடை வந்து கேட்கணும் அப்படிங்கிறத நம்ம சரியான முறையில் புரிஞ்சுக்கலாம். நான் வந்து Ilaiyaraaja அவர்களுக்கு ஆதரவா பேசுறேன்னா இல்ல good bad ugly குழுவினருக்கு எதுக்கு பேசுறாங்கிறது நம்மளுடைய கருத்து கிடையாது. இது உண்மை என்ன, சட்டம் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிற ஒரு சில விஷயத்தை நான் வந்து ஆராய்ஞ்சு பார்த்திருந்தேன். இப்போ ஒரு பாடல் உருவாகுது அப்படின்னா அந்த பாடல் அந்த மியூசிக்கை கம்போஸ் பண்ண மியூசிக் கம்போசர்னால மட்டுமே அது உருவாகிறது இல்லை. அந்த பின்னணி இசை, அதே மாதிரி அந்த பின்னணி பாடகர், பாடகருக்கு வரி எழுதக்கூடிய லிரிசிஸ்ட், அதே மாதிரி அந்த படத்தை தயாரிச்ச ஒரு ப்ரொடியூசர், இன்னும் வீடியோன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு கோரியோகிராஃப் பண்ண கோரியோகிராஃபர், அதுல வரக்கூடிய டான்சர் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பேர் சேர்ந்துதான் ஒரு பாடல் வந்து உருவாகுது. அப்படிங்கிறப்ப எப்படி Ilaiyaraaja அவர்கள் மட்டும் இந்த பாடலுக்கு வந்து எனக்கு உரிமை இருக்கு அப்படின்னு கேட்க முடியும் அப்படிங்கிறதா நீங்க பலருடைய ஒரு கேள்வி. இது ஒண்ணு. இரண்டாவது இன்னொரு கேள்வி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நீங்க தான் உருவாக்குற அந்த இசை பாடலுக்கோ இல்ல வந்து அந்த ஒரு இசைக்கோ நீங்க அன்னைக்கு வேலை செய்யும்போது சம்பளம் வாங்கிட்டீங்கல்ல, அப்புறம் எப்படி நீங்க இதை உரிமை கொண்டாடி இதை நீங்க பயன்படுத்தும் போது அனுமதி வாங்கணும்னு கேக்குறீங்க அப்படிங்கிற இந்த ரெண்டு கேள்வியுமே வந்து பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல பயங்கரமாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல நான் என்ன ஏதுன்னு விசாரிச்சு ChatGPT இருந்து நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணி செக் பண்ணி பார்த்ததுக்கு பிறகும் என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு பாடல் உருவாகுது அப்படிங்கிற பட்சத்துல அதுல வந்து இசையமைப்பாளர் வந்து ஒரு இசையை வச்சிருக்காரு அப்படின்னா அந்த பாடல்ல அவர் எந்த இசையை போட்டிருக்காரோ அந்த இசைக்கு மட்டும் அவருக்கு சொந்தம். அதாவது பாடல் லிரிக்கு Ilaiyaraaja அவர்கள் சொந்தமில்லை, பாடல் நடனத்திற்கு Ilaiyaraaja அவர்கள் சொந்தமில்லை. ஆனா அந்த பாடல்ல பயன்படுத்தப்பட்ட மியூசிக், இவர் என்ன கம்போஸ் பண்ணாரோ அந்த மியூசிக்கு இவருக்கு சொந்தம். அதாவது பாடல் வாய்ஸ் இருக்குல்ல, அதை ரிமூவ் பண்ணிட்டு வெறும் கரோக்கின்னு போட்டா கூட அது Ilaiyaraaja அவர்களுக்கு சொந்தம். ஏன்னா அதை உருவாக்குனது அவர். அதுதான் இருக்கக்கூடிய கான்செப்ட். அப்போ இப்ப திரைப்படத்தை உருவாக்குன ஒரு ப்ரொடியூசர், அந்த பாடலை பாடிய ஒரு பாடகர், அந்த பாடலை எழுதிய ஒரு எழுத்தாளர், அதாவது அந்த பாடலாசிரியர், அப்புறம் இந்த பின்னணி இசை அமைத்த Ilaiyaraaja அவர்கள் அப்படின்னு வரும் பொழுது முறைப்படி இந்த பாடலுக்கு அனைவருக்குமே அந்த Intellectual Property உரிமை இருக்கு. இப்ப இந்த திரைப்பட குழுவினருக்கு நடுவுல எந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இருக்குங்கிறத பொறுத்து அந்த பாடல் ஆசிரியர் வந்து இந்த வரிகளுக்கு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு எழுதி வாங்கிக்கலாம். அதே மாதிரி அந்த பாடலுக்கு இசையமைச்ச இசையமைப்பாளர் இந்த இசை எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறத எழுதி வாங்கிக்கலாம். இல்ல அந்த படத்தை தயாரிச்ச, அந்த பாடலை தயாரிச்ச அந்த ஒரு ப்ரொடியூசர் வந்து இந்த மொத்த பாடலும் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு எழுதி வாங்கிக்கலாம். இதுல இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. அந்த முழு பாடலுக்கும் சொந்தம் கொண்டாடுறவர் ப்ரொடியூசர். அதாவது இசை, பாடல் வரிகள், நடனம், மொத்த பாடலுக்குமே சொந்தம் கொண்டாடக்கூடியவர் அந்த வந்து ப்ரொடியூசர். இப்ப ப்ரொடியூசர் கிட்ட நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்கியிருந்தாலும் அதுல இசை அப்படிங்கிற பின்னணி இசை மட்டும் தயாரிச்ச Ilaiyaraaja அவர்களுக்கும் அதுல வந்து உரிமை கொடுக்கப்பட்டிருக்கும் அவங்க அக்ரிமெண்ட் பொறுத்தபடி. அப்போ ப்ரொடியூசர் கிட்ட நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்கியிருந்தாலும் அந்த இசையை தயாரிச்ச இசையமைப்பாளர்களிடமும் இவங்க வந்து அனுமதி வாங்கணும். ஏன்னா அந்த பாடலுடைய நடனத்துக்கு இவங்க உரிமை வாங்குறாங்களா இல்லையாங்கிறது விஷயம் இல்லை, அதுல இசை பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறதுனால. அப்ப லிரிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் அந்த Intellectual Property ரூல்ஸ் இருக்கு, இசை அமைச்சவங்களுக்கும் இருக்கு, பாடலை பாடினவருக்கும் இருக்கு, அதே மாதிரி இந்த திரைப்படத்தை தயாரிச்சவருக்கும் இருக்கு. ஆனா ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க அவங்களுடைய பங்கு தான் அவங்க அவங்களுக்கு சொந்தம். இப்ப இந்த பாடலை வந்து நடனத்து மேல இருக்கக்கூடிய கருத்தை வச்சு Ilaiyaraaja அவர்கள் கேஸ் போட முடியாது. இந்த பாடல் இருக்கக்கூடிய பாடல் வரிகள் எனக்கு சொந்தம்னு சொல்லி Ilaiyaraaja அவர்கள் கேஸ் போட முடியாது. இந்த பாடலில் உருவாக்குன இசை என்னுடையது அப்படின்னு அவர் கேஸ் போடலாம். இங்க இன்னொரு கேள்வி வருது, நீங்க தான் சம்பளம் வாங்கிட்டீங்கல்ல, நீங்க அந்த வேலையை செஞ்சுட்டு செஞ்ச வேலைக்கு சம்பளம் வாங்கிட்டீங்கல்ல, அப்படிங்கிற பட்சத்துல இது எப்படி செல்லுபடி ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கும்போது தான் இந்த இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிலால என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க ஒரு நிறுவனத்துல எம்ப்ளாயா இருந்து அவங்களுடைய பேரோல்ல இருப்பீங்கல்ல, அவங்கள்ட்ட சம்பளம் வாங்குவீங்கல்ல, எம்ப்ளாயா இருந்து நீங்க வந்து இந்த ஒரு இசையை அமைச்சு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த இசை இது எல்லாமே நீங்க வேலைக்காரனாக இருந்து செய்து கொடுக்கும் பொழுது அது அந்த கம்பெனிக்கே சாரும், கம்பெனிக்கு சொந்தம். ஆனா அந்த திரைப்பட இண்டஸ்ட்ரி அப்படி நடக்காது. எப்படின்னா, இவங்க ஒரு ஃப்ரீலான்சிங் பேசிஸ், அக்ரிமெண்ட் பேசிஸ்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க படத்துக்கு நான் பாடல் எழுதி தரேன், அந்த பாடல் எழுதி முடிச்சாச்சுன்னா உங்களுக்கு எதுக்கும் அந்த வேலை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சேவையை கொடுக்குறாங்க. சரிங்களா? அந்த சேவைங்கிறது வந்து ஃப்ரீலான்சிங் பேசிஸ்ல வருமே தவிர எம்ப்ளாய்மெண்ட் கேட்டகரியில வராது. அப்போ இந்த பாடலை இசையமைக்கும் பொழுதோ இந்த பாடலை வந்து தயார்படுத்தும் பொழுதோ ஒரு எம்ப்ளாயா வந்து இதை பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒரு ஃப்ரீலான்சரா வந்து பண்ணியிருக்காங்க. அதனால அவருடைய கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிறதுக்கு மதிப்பு என்னைக்குமே இருக்கும். இது வந்து அவங்களுடைய அக்ரிமெண்ட் பொறுத்து. இப்போ அந்த பாடல் எழுதி முடிச்சதுக்கப்புறம் Ilaiyaraaja அவர்கள் வந்து இல்லைங்க அந்த பாட்டுக்கு எனக்கு உரிமை வேண்டாம், மொத்தமே ப்ரொடியூசரே வச்சுக்கிட்டும் அந்த அக்ரிமெண்ட்டை போட்டிருந்தாங்கன்னா அது ப்ரொடியூசருக்கு மட்டும்தான். இல்ல லிரிசிஸ்டுக்கு சேர்த்து கொடுத்துருந்தாங்கன்னா அது லிரிசிஸ்டுக்கு மட்டும்தான். இப்போ அந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி அவங்க வந்து உரிமைகள் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. இந்த படத்துல வந்த 3 பாடல்களுக்குமேவும் அந்த இசையை உருவாக்கக்கூடிய அந்த சொந்தமான உரிமை எங்கிட்ட இருக்கு அப்படிங்கிறதுனால இது வந்து கோரிக்கை வச்சிருக்காரு. இதுல இவ்வளவு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னாலும் இன்னைக்கு யூடியூப் மாதிரி இணையதளங்கள்ல நம்ம காணொலிகள் போடக்கூடிய நாமளும் இந்த இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியை பத்தி புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏன் வந்து சினிமா பாடல் எடுத்து போடக்கூடாது, நாம ஏன் வந்து அடுத்தவங்க வீடியோ டவுன்லோட் பண்ணி போடக்கூடாது, அடுத்தவங்க வீடியோ டவுன்லோட் பண்ணி நீங்க போடுறீங்கன்னா நீங்க பண்ணக்கூடாதுன்னு யூடியூப்ல ஏன் எவ்வளவு ரூல்ஸ் இருக்கு அப்படின்னா, அதே Intellectual Property அப்படிங்கிறது creators ஆகிய உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரே விஷயம் தான். அதுதான் இதை புரிஞ்சுக்கூடிய விஷயம். இப்ப இந்த Intellectual Property விஷயத்துல எப்படி இந்த பிரச்சனைகள்லாம் அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்ப கேக் எடுத்துக்கங்க. நீங்க கடையில போய் கேக் வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த கேக் வந்து எப்படிலாம் தயாரிச்சிருப்பாங்க, அதை என்ன பண்ணணும், என்ன இன்கிரீடியன்ஸ் போடணும், இது எல்லாமே வந்து கடைக்காரங்களுக்கு தெரியும். அந்த கடையில போய் நீங்க ஒரு கேக் வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த கேக்குடைய விலை வந்து ஒரு 15 ரூபாயில இருந்து ஒரு 30 ரூபாய் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ அந்த கேக்கை நீங்க வாங்கிட்டீங்க, நீங்க காசு கொடுத்து வாங்கிட்டீங்க, இந்த கேக்கு யாருக்கு சொந்தம்னா உங்களுக்கு சொந்தம். அப்ப இந்த கேக்கை நீங்க வாங்கி சாப்பிட்டுக்கலாம், நீங்க வாங்கின கேக்கை நீங்க சாப்பிட்டுக்கலாம். ஆனா இந்த கேக்கை எப்படி தயாரிச்சாங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி கேக்கை நீங்க தயாரிச்சு அதை நீங்க வியாபாரமா பண்ணும்பொழுது அது பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ரெசிபி இருக்குல்ல, அது அந்த கேக் கடைக்காரனுக்கும் சொந்தம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கலாம். இது கேக்குக்கெல்லாம அங்க எப்படி பிரச்சனை வரும்னு கேட்டீங்கன்னா பொதுவா வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கேக்கோடைய ரெசிபி இருக்குல்ல, அதை வந்து பேட்டர்ன் பண்ணிருக்க மாட்டாங்க, இல்ல அதை வந்து அவங்களுடைய ஐபியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்க மாட்டாங்க, அதனால பிரச்சனை வராது. இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன் கேளுங்க.
KFC chicken. இப்போ நீங்க கடைக்கு போறீங்க, அங்க வந்து KFC chicken வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணுங்கிற சிக்கனை நீங்க வாங்கி சாப்பிட்ருவீங்க. ஆனா அதே மாதிரி ப்ராடக்டை டூப்ளிகேட்டோ இதுவோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பிராண்டட் இல்லைன்னா காப்பிரைட்டட் கண்டென்ட். அப்போ நம்ம அதை டூப்ளிகேட் பண்ணக்கூடாதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதனால என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் ஒரிஜினல் இல்லாம டூப்ளிகேட்டா உருவாக்கி அந்த பேர் இல்லாம வந்து செய்துட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து நம்ம இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிங்கிற ஒரு விஷயத்துல புரிஞ்சக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். சோசியல் மீடியால எவ்வளவோ கண்டென்ட் பாக்குறீங்க, இதுல எல்லா கண்டென்ட்டுமே ஒருத்தவங்களுடைய ஒப்பீனியனா தான் இருக்கே தவிர அது வந்து உண்மையான சட்டத்திட்டங்கள் கிடையவே கிடையாது. ரைட். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, முக்கியமா சொல்லலாமான்னு தெரியல, இருந்தாலும் அந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் சொல்லி ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க வந்து உணர்வுபூர்வமா பேசுறாங்க, பயங்கரமா திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, திமுக விட்டுங்க, Ilaiyaraaja அவர்களை எதிர்த்து பேசுறதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, நீ முறைப்படி காசு வாங்கிட்டே இல்ல, நீ தான் நியாயப்படி கேட்கலாமாங்கிறாங்க. நீங்க நியாயப்படியே பேசக்கூடாது, சட்டப்படி பேசணும். எது உள்ளதோ உள்ளபடி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அதனால இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் பார்க்கக்கூடிய அனைத்து தகவல்களும் கருத்துக்களே. அந்த கருத்து சரியா தவறா எது அப்படிங்கிறத வேலிடேட் பண்ணக்கூடிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. இல்லைன்னா நம்ம தவறான ஆள் மேல தவறான விருப்பம் காமிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இங்க வந்து உருவாகும். ChatGPT மாதிரி டூல்ஸ் இருக்கு, இன்டர்நெட் மாதிரி இடங்கள் இருக்கு. இதை ரிசர்ச் பண்ணி பார்க்கும்பொழுது Ilaiyaraaja அவர்கள் வைத்த கோரிக்கை அப்படிங்கிறது சட்டப்படி சரியே, இது சட்டப்படி சரியாங்கிற பட்சத்துல அதுக்கான நஷ்ட ஈடு வந்து கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, இதை உங்க ரெண்டு பேத்துக்குள்ள பேசி சுமூகமா போய்க்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீதிமன்றம் முடிவு செய்யும். நன்றி, அடுத்த காணொலியில சந்திக்கலாம்.